Aadhi Bharathi சீரியலில் பார்ட் 2க்கான வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அழகருக்காக வந்து தர்மலிங்கத்தை வந்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாப்புல நம்ம ஆதி செம்ம மாஸ் காட்டிட்டாப்புல. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆண்டாள் வந்து அழகர்கிட்ட வந்து மன்னிச்சிரு, நீ இந்த மாதிரி சொல்வேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு. பேசாத, உங்ககிட்டலாம் வந்து பேச வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாது, நீ தேவையும் கிடையாது என் வாழ்க்கையில். இங்கே பாரு, உன் அப்பா வந்து பண்ணுற தப்பெல்லாம் தெரிஞ்சிருந்தும் நீ வந்து நான் வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும்னு நினச்ச பார்த்தியா? உங்கள் அம்மா கூட தடுத்தாங்க, பாட்டி தடுத்தாங்க, ஆனால் நீ வந்து நான் அவமானப்படுறதை பார்த்து நீ சந்தோஷப்படுற பார்த்தியா? அதுலேருந்தே எனக்கு நல்லாவே புரியுது. உன்கிட்ட இனிமேல் வந்து பேச வேண்டிய அவசியம் கிடையாது, மூஞ்சியில் முழிக்காத போ அப்படின்னு சொல்லி அவ ஆண்டாளை வந்து போக சொல்லிடுறாங்க. போனதுக்கப்புறமா இந்த விஷயம் எல்லாம் வந்து ஆதிக்கு வந்து தெரிஞ்சிருது. அந்த சமயத்தில் தான் ஆண்டாள் கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு புருஷனை பாட்டி வந்து சொல்கிறாங்க, உன் புருஷன்காரன் வந்து உன் அப்பா காலில் விழுவுறான், நீ விழுவட்டும்னு வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கல்ல அப்படின்னு. நான் எங்கே சந்தோஷப்பட்டேன் அப்படின்னோடனே, ஆமாம் காலில் விழ சொன்னது நீ தானே, உனக்காக தானே வந்து விழுந்தான் அப்படின்னு சொல்கிறப்ப ஆதி வந்து செம மாசா இந்த மாதிரி இவளுக்காகலாம் வந்து உழுவுல, இவங்க அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னது நான் அனுப்பி வச்சேன். இந்த பாருங்க ஆண்டாள், உங்களுக்காக வந்து அவன் வந்து ஒன்றும் மன்னிப்பு கேட்கல உங்கள் அப்பா கிட்ட, நான் தான் சொன்னேன், இந்த ஆதி சொன்ன நட்புக்காக மட்டும்தான் வந்து மன்னிப்பு கேட்டான். ஆனால் அவனை மன்னிப்பு கேட்க தான் சொன்னேன் தவிர அவனை காலில் விழுந்து அவமானப்படுத்த வச்சுட்டீங்கல்ல, இதை வந்து நான் வந்து மறக்கவே மாட்டேன், எந்த தைரியத்தில் இருக்கீங்க அப்படின்னு ஆண்டாள்கிட்ட பேசிகிட்டு இருக்கப்ப கரெக்டாக தர்மலிங்கம் வந்துடுறாங்க. வந்து நான் என்ன தம்பி போனால் போதுன்னு பார்த்தா ரொம்ப ஓவராக என் பொண்ணுக்கிட்ட வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க, வாங்க சார் வாங்க, ஏன் உங்களுக்கு வந்து இப்படி நான் சொன்னேங்கிறதுக்காக வந்து மன்னிப்பு கேட்க வந்தவனை வந்து காலில் விழ வச்சு அழகு பார்க்குற இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ பாருங்க நீங்கள் வந்து இப்போ நமக்கு தெரிஞ்சவங்க, பாரதி என் பொண்ணு மாதிரி, அதனால தான் நான் வந்து பொறுமையாக பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறப்ப நானும் அதனால தான் பொறுமையாக இருக்கேன். இதுவே நீங்கள் வந்து அழகரோட வந்து மாமனாராக மட்டும் இல்லாமல் இருந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்நேரம் வந்து நான் அடித்த அட்டியில் உங்கள் வந்து கண்ணை வந்து பலாருன்னு செவந்தே போயிருக்கும். அது மட்டும் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறீங்களா? அவன் காலில் உள்ள வைக்காமல் உங்களை விட்டுருக்க மாட்டேன். சரி போனால் போகுது பேசலான்ட்டு தான் வந்தேன் அப்படின்னோடனே, என்ன தம்பி ஓவராக பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப நீங்கள் சும்மா இருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து பேசுகிறாங்க. என்ன அது வர வர எங்கள் அப்பா கிட்ட வந்து மரியாதை வந்து கம்மியாக பேசுகிறீங்க ஓவராக. நான் கரெக்டாக தான் பேசுகிறேன், எனக்காக வந்தவனை வந்து நீங்கள் அவமானப்படுத்திட்டீங்கல்ல, எப்படி வந்து மொத்த பேருக்கு முன்னாடி வந்து நீங்கள் அவமானப்படுத்துறீங்களோ அதே மாதிரி உங்கள் முகத்திரையை வந்து இதுக்கு கிழிச்சு நீங்கள் யாருன்னு உங்கள் சுயரூபத்தை வந்து உங்கள் பொண்ணுக்கு நிரூபித்து காட்டி அதுக்கப்புறமா வந்து நீங்களே வந்து அழகர் காலில் வந்து எல்லாரும் ஊர் முன்னாடி வந்து உங்களை காலில் உள்ள வைக்காமல் விட மாட்டேன், ஆனதை பார்த்துருவோம், அதை கூடி சீக்கிரமே நான் நடத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஆதி வந்து வெளில வந்துடுறாங்க. வெளில வந்தோடனே வந்து கரெக்டாக வந்து தர்மலிங்கம் வெளில வந்துட்டு, தம்பி தம்பி என்ன எங்கே அவ்வளோ அவசரமாக போயிட்டீங்க, அப்படின்னு சொன்னோடனே, ஆமாம் நான் அவனை வந்து போனால் போகுதுன்னு வெறும் காலில் தான் விழ வச்சேன். ஆனால் வந்து பாரதி விஷயத்தில் நான் வந்து ஸ்வேதாவுக்கு ஃபோன் பண்ணி தெரியாமல் பேசிட்டேன்னு ஒரு செகண்ட் வந்து நினச்சிக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் இப்போ சொல்கிறேன் கேட்டுக்க, உங்கள் ரெண்டு பேரும் வந்து பிரிக்கிறதுல தப்பே இல்லை. இந்த அழகரை கூட வந்து நான் போனால் போதும் மன்னிச்சு கூட விடலாம். ஆனால் உன்னை வந்து நான் விடவே விட மாட்டேன்டா, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு மீசையை முறுக்கிட்டு தர்மலிங்கம் பேசுகிறப்ப, இந்த காமெடி சீனெல்லாம் வந்து வேறு யார்கிட்டையாவது வச்சுக்கோங்க, இந்த ஆதியை பற்றி உங்களுக்கு எதுவுமே சரியாக முழுசாக தெரியாது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நான் ரொம்ப பொறுமையாக பேசுகிறத வச்சு நான் வந்து ரொம்ப சாஃப்டாக இருப்பேன்னு நினைக்காதீங்க. நான் மட்டும் வந்து பேச ஆரம்பித்தேன் பாரதிக்காக வந்து பிரிப்பேன்னு என்னையும் அவங்களையும் பிரிப்பேன்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, இது நடக்கவே நடக்காது, உன்னால் ஆனதை பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த காமெடியெல்லாம் வேறு யார்கிட்டையாவது பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த கொசுவெல்லாம் வந்து அடித்து தட்டி விடுற மாதிரி ஒன்றெல்லாம் நான் தட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு வந்து தர்மலிங்கத்தை பார்த்து சொன்னோன்னே, தம்பி நான் யானை மாதிரிப்பா, என்கிட்ட வந்து நீ போட்டி போடுறதெல்லாம் உன்னால் முடியவே முடியாது அப்படின்னு அதையும் தான் பார்த்துருவோன்ட்டு சவால் விட்டுட்டு போகிறாங்க பேரும். அந்த சமயத்தில் தான் வந்து ஆதி வீட்டுக்கு வந்து வந்துட்டுருக்காங்க. வந்தோடனே பார்த்தா இங்கே தர்மலிங்கம் வந்து இந்த மாதிரி வந்து உங்களை மன்னிப்பு கேட்க காலில் விழ வைப்பான்னு தெரியவே தெரியாது, இப்படி தெரிஞ்சிருந்தால் வந்து ஆதியும் சரி நானும் சரி உங்களை வந்து அனுப்பியிருக்கவே மாட்டோம்னு பாரதி மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறப்ப, பரவாயில்ல விடுங்க, நான் வந்து என் நண்பன் என்கிட்ட கேட்டான், அதுக்காக வந்து நான் அவங்க வீட்டில் போனேன். ஆனால் துளி கூட கொஞ்சம் கூட வந்து அவளுக்கு மனசாட்சிங்கிறது இல்லை. அவங்க வீட்டில் வந்து நான் நினச்சேன் ஒரு வார்த்தை வந்து மன்னிப்பு கேட்டால் போதும், நீ காலெலாம் ஒன்றும் விழ வேண்டான்னு அவள் சொல்லுவான்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் அவளுக்கு வந்து என் மேலே உள்ள அன்பு பாசம் காதல் எதுவுமே இல்லை போல். அப்படிலாம் சொல்லாதீங்க, இருக்குது, ஆனால் அதை விட அதிகமாக வந்து அவங்க அப்பா மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்கா அப்படின்னு வேணால் சொல்லுங்கள் அப்படின்னு பாரதி சொல்கிறப்ப, இங்கே பாருங்கள், இது வந்து சரிப்பட்டு வராது, என் நண்பன் என்னை கேட்க சொன்னான், அவனை தவிர்த்து வேறு யார் என்ன சொல்லியிருந்தாலும் வந்து நான் கேட்டிருக்க மாட்டேன். அது என்னமோ தெரில, எனக்கு ஆதி சொன்னால் அந்த ஒரு வார்த்தையை வந்து தட்டவே மனசு வர மாட்டேங்குது. மற்றவங்களாம் வந்து நான் வேணால் மனசில் உள்ளதை அப்படியே வந்து வெளிப்படையாக வந்து சொல்லிடுவேன். ஆனால் ஆதி வந்து தன்னோட பாசத்தை வந்து சரி கோவத்தையும் சரி, கோவத்தை கூட அப்பப்போ வெளிக்காட்டிடுவான். ஆனால் அந்த பாசத்தை வந்து வெளிக்காட்டவே மாட்டான். எனக்கு வந்து ஆதியை பிடிக்கிறத விட ஆதிக்கு என்ன பிடிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அதிகம், அது எனக்கு நல்லாவே தெரியும். எனக்காக ஒரு உதவி மட்டும் செய்கிறீங்களா அப்படின்னு வந்து அழகர் கேட்டோன்னே, சொல்லுங்கள் அப்படின்னு. ரொம்ப பசிக்குது, ஒரு 4 முட்டை தோசை 4 பொடி தோசை வந்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும், அதை சாப்பிட்டு நல்லா தெம்பாக பேசலாம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி 4 4 என்ன 10 தரேன் அப்படின்னு சொன்னோன்னே, 10எல்லாம் வேணாம் 4 மட்டும் போதும், நான் கொஞ்சம் வந்து தொப்பை போடுற மாதிரி இருக்குது, அதனால் கொஞ்சம் வந்து சாப்பாட்டை குறைச்சிக்கலாம், எக்ஸசைஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறாங்க. இது எல்லாத்தையும் ஆதி கேட்டுட்டு தர்மலிங்கத்தை வெளுத்தெடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அதோட முடியுது எபிசோடு.